Jaffna Gallery சொந்தங்களுக்கு இனிய காலை வணக்கம். இலங்கையில் நாளாந்தம் வெளியாகும் பத்திரிகைகளின் முக்கிய செய்திகளை பற்றி பேப்பர் டைம் நிகழ்ச்சி ஊடாக பார்த்து வருகின்றோம். அந்த வகையில் 20ஆம் தேதி டிசம்பர் மாதம் 2024ஆம் ஆண்டு வெளியான பத்திரிகைகளின் முக்கிய செய்திகளை பற்றி பார்க்கலாம். முதலில் உதயன் பத்திரிகையில் அமைந்துள்ள முக்கிய செய்திகளாக, எலிக்காய்ச்சலால் 121 பேர் பாதிப்பு. யாழ்ப்பாணம் மாவட்டத்தில் எலிக்காய்ச்சல் காரணமாக இதுவரை 121 பேர் பாதிக்கப்பட்டுள்ளனர் என்று யாழ்ப்பாண பிராந்திய சுகாதார சேவைகள் பணிப்பாளர் மருத்துவர் கேதீஸ்வரன் தெரிவித்துள்ளார். அவர் மேலும் தெரிவித்துள்ளதாவது, எலிக்காய்ச்சல் காரணமாக யாழ்ப்பாண மாவட்டத்தில் இதுவரை 121 பேர் பாதிக்கப்பட்டுள்ளனர். தற்போது பருத்தித்துறை ஆதார மருத்துவமனையில் 32 பேரும் யாழ்ப்பாணம் போதனா மருத்துவமனையில் 8 பேரும் சிகிச்சை பெற்று வருகின்றனர். கடந்த 24 மணி நேரத்தில் பருத்தித்துறை ஆதார மருத்துவமனையில் 6 நோயாளர்களும் யாழ்ப்பாணம் போதனா மருத்துவமனையில் 5 நோயாளர்களும் சேர்க்கப்பட்டுள்ளனர். இதுவரை 8300 பேருக்கு தடுப்பு மருந்துகள் வழங்கப்பட்டுள்ளன என்றார் என்றவாறாக அந்த செய்தி காணப்படுகின்றது. முதற் பக்கத்தில் அமைந்துள்ள மற்றும் ஒரு முக்கிய செய்தியாக, புதிய அரசமைப்பு உடன் அவசியம், பணிகள் முன்னெடுக்கப்பட வேண்டும் என்று முன்னாள் சபாநாயகர் கரு ஜெயசூரிய வலியுறுத்து. முன்னாள் ஜனாதிபதி சந்திரிகா முன்னெடுத்த புரட்சிகர அரசமைப்பு நிறைவேறாமல் போனமை நாட்டின் துரதிர்ஷ்டம். ஆதலால் தற்போதைய ஜனாதிபதி அனுரகுமாரவாவது நாட்டின் அனைத்து பிரச்சனைகளுக்கும் தீர்வு வழங்கும் வகையில் புதிய அரசமைப்பை உருவாக்க வேண்டும் என்று முன்னாள் சபாநாயகர் கரு ஜெயசூரிய வலியுறுத்தியுள்ளார். கொழும்பில் நேற்று நடைபெற்ற நிகழ்வொன்றில் அவர் மேலும் தெரிவித்துள்ளதாவது, முன்னாள் ஜனாதிபதி சந்திரிகா பண்டாரநாயக்க குமாரதுங்கவால் உருவாக்கப்பட்ட புதிய அரசமைப்பு அன்று நிறைவேற்றப்பட்டிருந்தால் இன்று நாடு பெரியளவில் முன்னேற்றம் அடைந்திருக்கும். புதிய அரசமைப்பை உருவாக்கி தேசிய ஒற்றுமையை ஏற்படுத்துவதற்கான முயற்சிகளை சந்திரிகா முன்னெடுத்தார். ஆனால் இன்று அதை பலரும் மறந்துள்ளனர். அரசமைப்பு பேச்சுக்களுக்காக 21 கூட்டங்களை சந்திரிகா நடத்தியிருக்கின்றார். அவற்றில் நானும் பங்கேற்றிருக்கின்றேன். அந்த அரசமைப்பு முயற்சிக்கு எந்த ஒரு அரசியல்வாதியும் எதிர்ப்பை வெளியிடவில்லை. அன்று அந்த அரசமைப்பு நிறைவேற்றப்பட்டிருந்தால் இன்று நாடு இன்னொரு கட்டத்துக்கு சென்றிருக்கும் என்று என்னால் உறுதியாக கூற முடியும். ஆனால் அந்த முயற்சி நிறைவேறாது போனமை எமது நாட்டின் துரதிர்ஷ்டமாகும். புதிய ஜனாதிபதி தற்போதாவது அதனை செய்வார் என்று நம்புகின்றேன் என்றார் என்றவாறாக அந்த செய்தி காணப்படுகின்றது. முதற் பக்கத்தில் அமைந்துள்ள மற்றொரு முக்கிய செய்தியாக, ரோஹிங்கிய அகதிகளுடன் கரையொதுங்கியது படகு, முள்ளிவாய்க்காலில் நேற்று பரபரப்பு. மியன்மாரைச் சேர்ந்த 103 ரோஹிங்கிய அகதிகளுடன் முள்ளிவாய்க்காலில் நேற்று பகல் படகொன்று கரையொதுங்கியுள்ளது. அவர்களில் 25க்கும் மேற்பட்டவர்கள் சிறுவர்கள். சூச்சியின் ஆட்சி கவிழ்க்கப்பட்டதைத் தொடர்ந்து மியன்மாரில் தற்போது இராணுவ ஆட்சி இடம்பெற்று வருகின்றது. பௌத்தத்தை முதன்மை மதமாக கொண்ட மியன்மாரில் சிறுபான்மை மக்களான ரோஹிங்கியர்கள் இன சுத்திகரிப்பு செய்யப்பட்டு வருகின்றனர். இதனால் ஒவ்வொரு மாதமும் பல நூறு ரோஹிங்கியர்கள் தமது எல்லை பகுதியாக தப்பித்து பங்களாதேஷுக்கு தஞ்சமடைந்து வந்தனர். ஆனால் ஷேக் ஹசீனாவின் ஆட்சி வீழ்த்தப்பட்டதைத் தொடர்ந்து பங்களாதேஷிலும் பொருளாதாரம் மிகவும் பின்னடைவான நிலைக்கு தள்ளப்பட்டுள்ளதால் அந்த நாடும் ரோஹிங்கியர்களை தற்போது ஏற்க மறுத்துள்ளது.
இதனால் மியன்மாரில் இருந்து தப்பித்து அகதிகளாக கடல் வழியாக பயணம் செய்த போதே அவர்கள் இலங்கைக்கு கரைதுயங்கியுள்ளனர். சுமார் 10 நாள்கள் கடற்பயணத்தை மேற்கொண்டதாக அவர்கள் விசாரணையாளர்களிடம் கூறியுள்ளனர். மீட்கப்பட்ட மியன்மார் அகதிகளுக்கு முல்லைத்தீவு மீனவர்கள் தாராளமான உணவுப் பொருட்களை வழங்கியுள்ளனர். அந்த உணவுப் பொருட்களை இரு கரமேந்தி பெற்றுக்கொண்ட அவர்களின் நிலைமை பரிதாபத்துக்குரியதாக இருந்தது. நாடாளுமன்ற உறுப்பினர் ரவிகரன் உதவிப் பொருட்கள் வழங்கப்படுவதை ஒருங்கிணைத்ததுடன் கடற்பகுதிக்கு பயணம் மேற்கொண்டு அவர்களை பார்வையிட்டார். மீட்கப்பட்டவர்கள் திருகோணமலைக்கு அழைத்துச் செல்லப்பட்டுள்ளனர் என்றவாறாக அந்த செய்தி காணப்படுகின்றது. முதற் பக்கத்தில் அமைந்துள்ள மற்றும் ஒரு முக்கிய செய்தியாக, சஜித்தின் சான்றிதழ்களை ஆராய்வது மிக அவசியம், அமைச்சர் நலிந்த ஜெயதிஸ்ஸ தெரிவிப்பு. எதிர்க்கட்சித் தலைவர் சஜித் பிரேமதாசவின் கல்வி தகமை தொடர்பான சான்றிதழ்களை ஆராய வேண்டும் என்று அமைச்சரவையின் பேச்சாளரும் அமைச்சருமான நலிந்த ஜெயதிஸ்ஸ தெரிவித்துள்ளார். அமைச்சரவை முடிவுகளை அறிவிக்கும் ஊடகவியலாளர் சந்திப்பு அரசாங்க தகவல் திணைக்களத்தில் நேற்று இடம்பெற்றது. இதன்போது அவர் மேலும் தெரிவித்துள்ளதாவது, தமது கல்வி தகமையை வெளிப்படுத்துவதற்கு ஆளுங்கட்சியினருக்கு எவ்வித பிரச்சனையும் இல்லை. தற்போதைய சூழ்நிலையில் தமது கல்வி தகமைக்குரிய சான்றிதழ்களை முன்வைக்க முடியாதால் தான் சபாநாயகராக பதவி வகித்த அசோக ரன்வல பதவி விலகினார். மாறாக அவரின் பட்டம் பற்றி பிரச்சனை இல்லை. எனவே அவர் விரைவில் சான்றிதழ்களை முன்வைப்பார். எமது தரப்பில் உள்ள எவரும் போலி தகவல்களை முன்வைக்கவில்லை. எதிர்க்கட்சித் தலைவர் சஜித் பிரேமதாச தமது சான்றிதழ்களை நேற்று சபையில் காண்பித்தார். நேற்று மாலை வரை கன்சார்ட்டுக்கு வழங்கப்பட்டிருக்கவில்லை. இன்று காலை வரை கையளிக்கப்படவில்லை. எனவே எதிர்க்கட்சித் தலைவர் காண்பித்த சான்றிதழ்களை ஆராய வேண்டும் என்றார் என்றவாறாக அந்த செய்தி காணப்படுகின்றது. முதற் பக்கத்தில் அமைந்துள்ள மற்றொரு முக்கிய செய்தியாக, ஜனாதிபதியின் பாதுகாப்பு பிரதானியை பதவி நீக்க வேண்டுமா? ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்கவின் பாதுகாப்பு பிரதானி உடன் பதவி நீக்கப்பட வேண்டும் என்று பிவிதுரு ஹெல உறுமயவின் தலைவரும் முன்னாள் அமைச்சருமான உதய கம்மன்பில வலியுறுத்தியுள்ளார். கொழும்பில் நேற்று நடைபெற்ற ஊடக சந்திப்பின் போது அவர் மேலும் தெரிவித்துள்ளதாவது, ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்க வாகனத்திலிருந்து இறங்கும் போது உதவியாளர்கள் இல்லாமல் தானாகவே வாகனத்தின் கதவை திறந்து கொண்டு இறங்குவதாக எமது இளைஞர்கள், யுவதிகள் சமூக வலைத்தளங்களில் போற்றி புகழ்ந்து வருகின்றனர். முக்கியஸ்தர்களின் பாதுகாப்பு தொடர்பில் தெளிவில்லாத தரப்பினரே இத்தகைய செயலை பாராட்டி வருகின்றனர். ஆனால் முக்கியஸ்தர்களின் பாதுகாப்பு ஏற்பாடு தொடர்பில் தெரிந்து வைத்திருக்க வேண்டிய ஜனாதிபதியின் பாதுகாப்பு பிரதானி ஜனாதிபதி தாமாகவே கதவை திறந்து கொண்டு இறங்குவதற்கு இடமளித்திருக்க கூடாது. அதற்கு அனுமதித்ததன் மூலம் அவருக்கு முக்கியஸ்தர்களின் பாதுகாப்பு பற்றிய உரிய அனுபவம் இல்லை என்பதையே காட்டுகின்றது. எனவே ஜனாதிபதியின் பாதுகாப்பு பிரிவு பிரதானி உடன் பதவி நீக்கப்பட வேண்டும் என்று அவர் குறிப்பிட்டுள்ளார் என்றவாறாக அந்த செய்தி தொடர்ந்து செல்கின்றது. முதற் பக்கத்தில் அமைந்துள்ள மற்றொரு முக்கிய செய்தியாக, அரசியல் பழிவாங்கலில் ஈடுபடுகிறது அனுர அரசு, பெரமுன கண்டுபிடிப்பு. ஜனாதிபதி அனுர தலைமையிலான அரசாங்கம் அரசியல் பழிவாங்கலில் ஈடுபட்டு வருகின்றது என்று ஸ்ரீலங்கா பொதுஜன பெரமுன குற்றம் சாட்டியுள்ளது. முன்னாள் ஜனாதிபதியான மஹிந்த ராஜபக்சவின் பாதுகாப்பு வெகுவாக குறைக்கப்பட்டதை சுட்டிக்காட்டிய தேசிய மக்கள் சக்தி அரசாங்கம் அரசியல் பழிவாங்கலில் ஈடுபடுகின்றது என்று பெரமுன தெரிவித்துள்ளது. பெரமுனவின் நாடாளுமன்ற உறுப்பினர் சாகர இது தொடர்பில் மேலும் தெரிவித்துள்ளதாவது, இலங்கையில் மிகவும் அதிக பாதுகாப்பு அச்சுறுத்தலுள்ள தலைவராக மஹிந்த ராஜபக்சவே காணப்படுகின்றார். விடுதலை புலிகளுக்கு எதிரான போரை முன்னெடுத்த அவரின் இராணுவ பாதுகாப்பை குறைப்பதற்கு நடவடிக்கை எடுக்கப்பட்டுள்ளது. குழு ஒன்றின் மீளாய்வின் பிரகாரமே இதற்குரிய நடவடிக்கை எடுக்கப்பட்டது என பொதுமக்கள் பாதுகாப்பு இராஜாங்க அமைச்சர் கூறியுள்ளார். நாட்டை பாதுகாத்த மஹிந்த ராஜபக்சவுக்குள்ள அதே அளவிலான அச்சுறுத்தலா ரணில் விக்ரமசிங்கவுக்கும் உள்ளது. புலிகள் மற்றும் டயஸ்போராக்களால் மஹிந்த ராஜபக்சவுக்குள்ள அதே அளவான அச்சுறுத்தலா மைத்ரிபால சிறிசேனவுக்கும் உள்ளது. எனவே அரசாங்கத்தின் பாதுகாப்பு மீளாய்வு தொடர்பில் எமக்கு நம்பிக்கை இல்லை என்று அவர் கேள்வி எழுப்பியுள்ளார் என்றவாறாக அந்த செய்தி தொடர்ந்து செல்கின்றது. முதற் பக்கத்தில் அமைந்துள்ள மற்றொரு முக்கிய செய்தியாக, இலங்கையின் பொறுப்பு குரலை அர்த்தமுள்ளதாக மாற்றுங்கள், கனேடிய அரசிடம் கோரிக்கை. இலங்கை அரசாங்கத்தின் பொறுப்பு குரலை உறுதிப்படுத்துமாறு கனேடிய அரசாங்கத்திடம் நாடாளுமன்ற உறுப்பினர் ஸ்ரீதரன் வலியுறுத்தியுள்ளார். கனேடிய வெளிவிவகார அமைச்சின் அழைப்பின் பேரில் கனடாவுக்கு சென்றுள்ள ஸ்ரீதரன் கனேடிய வெளிவிவகார அமைச்சின் இந்தோ பசிபிக் பிராந்தியங்களுக்கான பிரதி அமைச்சர் வெல்டனை நேற்று சந்தித்து பேச்சு நடத்தியுள்ளார். இதன்போது இலங்கை அரசாங்கத்தின் பொறுப்பு குரலை உறுதிப்படுத்த வேண்டிய பொறுப்பு கனடாவுக்குள்ளதாக அவர் சுட்டிக்காட்டியுள்ளார். இந்த சந்திப்பின் போது ஐக்கிய நாடுகள் சபையின் மனித உரிமைகள் பேரவையில் இலங்கை அரசுக்கு இனியும் கால நீடிப்பும் அரசியல் வெளியும் வழங்கப்படக்கூடாது, குற்றவியல் பொறுப்புக்குரல் தொடர்பான சர்வதேச விசாரணையை நோக்கி அடுத்த கட்ட நடவடிக்கைகள் முன்னெடுக்கப்பட வேண்டும் என்று ஸ்ரீதரன் எம்பி சுட்டிக்காட்டியுள்ளார். இலங்கைக்கு எதிரான தீர்மானங்கள் கடினமாக அணுகப்பட வேண்டும் என்றும் அவை தரமுயர்த்தப்பட வேண்டும் என்றும் நாடாளுமன்ற உறுப்பினர் ஸ்ரீதரன் தனது எழுத்து மூல சமர்ப்பணத்தையும் முன்வைத்துள்ளார் என்றவாறாக அந்த செய்தி காணப்படுகின்றது. இவை உதயன் பத்திரிகையில் அமைந்த முக்கிய செய்திகள். இனி வலம்புரி பத்திரிகையின் முக்கிய செய்திகளை பற்றி பார்க்கலாம். வலம்புரி பத்திரிகையின் முதற் பக்கத்தில் அமைந்துள்ள முக்கிய செய்திகளாக, நாட்டில் மீண்டும் எரிபொருளுக்கு தட்டுப்பாடு. நாடு முழுவதிலும் உள்ள பல எரிபொருள் நிரப்பு நிலையங்களிலும் இலங்கை போக்குவரத்து சபையின் டிப்போக்களிலும் நேற்று எரிபொருள் தட்டுப்பாடு ஏற்பட்டுள்ளதாக எரிபொருள் விநியோகஸ்தர்கள் தெரிவித்துள்ளனர். இலங்கை பெட்ரோலிய கூட்டுத்தாபனம் எடுத்த தீர்மானமே இதற்கு காரணம் என எரிபொருள் பிரிப்பாளர்கள் சுட்டிக்காட்டியுள்ளனர். கூட்டுத்தாபனம் அறிமுகப்படுத்தியுள்ள புதிய முறையின்படி எரிபொருள் ஓர்டருக்கு முந்தைய நாள் ஆன்லைனில் பணம் டெபாசிட் செய்ய வேண்டும். ஏனெனில் இவ்வாறு பணம் டெபாசிட் செய்ய பல வங்கிகள் இரவில் கணக்கு காட்டாததால் இந்த எரிபொருள் விநியோகம் தடைப்பட்டுள்ளதாக தெரிவிக்கப்படுகின்றது என்றவாறாக அந்த செய்தி காணப்படுகின்றது. முதற் பக்கத்தில் அமைந்துள்ள மற்றொரு முக்கிய செய்தியாக, தமிழரசுக் கட்சியின் மத்திய குழு தீர்மானங்களை தடை செய்க, யாழ் நீதிமன்றில் வழக்கு தாக்கல். இலங்கை தமிழரசுக் கட்சியின் ஜாப்பை மீறி மத்திய குழு எடுக்கும் தீர்மானங்களுக்கு தடை உத்தரவொன்றை பிறப்பிக்குமாறு கோரி யாழ்ப்பாணம் நீதவான் நீதிமன்றில் வழக்கொன்று தாக்கல் செய்யப்பட்டுள்ளது.
குறித்த கட்சியின் முன்னாள் பாராளுமன்ற உறுப்பினரும் மத்திய குழு உறுப்பினருமான மருத்துவர் சிவமோகனால் குறித்த வழக்கு தாக்கல் செய்யப்பட்டுள்ளது. இலங்கை தமிழரசுக் கட்சியின் மத்திய செயற்குழு கூட்டம் வவுனியாவில் கடந்த 14ஆம் தேதி இடம்பெற்றது. குறித்த கூட்டத்தை ஆரம்பிப்பதற்கு இலங்கை தமிழரசுக் கட்சியின் பொதுச் செயலாளர் பத்மநாதன் சத்தியலிங்கம் முற்பட்ட போது கட்சியின் தலைவர் மாவை சேனாதிராஜா வருகை தராமல் கூட்டத்தை நடத்தக்கூடாது என முன்னாள் பாராளுமன்ற உறுப்பினர் சிவமோகன் கூறியிருந்தார். எனினும் அவர் தலைவர் பதவியிலிருந்து விலகிவிட்டார் எனவும் அவரிடம் தலைமையில் கூட்டத்தை நடத்த முடியாது எனவும் சிலர் கோரிக்கை விடுத்திருந்தனர். எவ்வாறாயினும் தமது நிலைப்பாட்டில் முன்னாள் பாராளுமன்ற உறுப்பினர் சிவமோகன் விடாப்பிடியாக இருந்தமையினால் நீண்ட நேரமாக கூட்டம் ஆரம்பிக்கப்படாமல் அமைதியின்மை நிலவியது. பின்னர் கூட்டத்துக்கு மாவை சேனாதிராஜா வருகை தந்தபோது பதவி விலகியவர் தலைமையில் கூட்டத்தை நடத்த முடியாது என சிலர் தெரிவித்தனர். அதே நேரம் பதவி விலகலை மாவை சேனாதிராஜா மீள பெற்றுவிட்டதாகவும் கருத்துக்கள் முன்வைக்கப்பட்டன. இந்நிலையில் மாவை சேனாதிராஜாவின் பதவி விலகலை மீளப்பெற அனுமதிப்பதா இல்லையா என்பது தொடர்பில் எதிர்வரும் 28ஆம் தேதி அடுத்த மத்திய குழு கூட்டத்தில் வாக்கெடுப்பு நடத்தி முடிவெடுப்பதற்கான தீர்மானம் மேற்கொள்ளப்பட்டிருந்தது. இவ்வாறானதொரு பின்னணியில் இலங்கை தமிழரசுக் கட்சியின் ஜாப்பு விதிமுறைகளை மீறி மத்திய குழு எடுக்கின்ற அனைத்து நடவடிக்கைகளுக்கும் தீர்மானங்களுக்கும் தடை உத்தரவு கோரி முன்னாள் பாராளுமன்ற உறுப்பினர் சிவமோகன் இந்த வழக்கை தாக்கல் செய்துள்ளார். குறித்த வழக்கு எதிர்வரும் நாள்களில் விசாரணைக்கு எடுத்துக்கொள்ளப்படும் என எதிர்பார்க்கப்படுவதாக மனுதாரர் தரப்பு தெரிவித்துள்ளது. கட்சியின் கொள்கைகளை வகுப்பதும் செயற்திட்டங்களை வகுப்பதும் கட்சியின் பரிபாலனமும் தலைவரும் தெரிவும் பொதுச்சபையின் ஆணைக்குழு உட்பட்டவை என்று அவ்வாறான தீர்மானங்களை கட்சியின் மத்திய குழுவினால் எடுக்க முடியாது எனவும் மனுதாரர் சுட்டிக்காட்டியுள்ளார் என்றவாறாக அந்த செய்தி காணப்படுகின்றது. முதற் பக்கத்தில் அமைந்துள்ள மற்றொரு முக்கிய செய்தியாக, மக்களுக்கு நிவாரணம் வழங்கப்பட வேண்டும், ரணில் விக்ரமசிங்கே தெரிவிப்பு. சர்வதேச நாணயத்தின் உடன்படிக்கையின் கட்டமைப்பிற்குள் நாட்டின் பொருளாதாரம் தொடர்பான விமர்சனங்களை முன்வைக்க வேண்டும் என முன்னாள் ஜனாதிபதி ரணில் விக்ரமசிங்கே தெரிவித்துள்ளார். விசேட அறிக்கை ஒன்றில் நேற்று வியாழக்கிழமை அவர் இதனை தெரிவித்துள்ளார். ரணில் விக்ரமசிங்கே மேலும் தெரிவித்திருப்பதாவது, சர்வதேச நாணயத்தின் உடன்படிக்கையை முன்னெடுத்துச் செல்வதும் அதனை பாதுகாப்பதும் அவசியம். அந்த உடன்படிக்கையில் இருந்து வெளியேறுவதற்கு அரசாங்கத்திற்கோ அல்லது எதிர்க்கட்சியினருக்கோ அதிகாரம் இல்லை. உடன்படிக்கையில் இருந்து வெளியேறினால் நாட்டில் மீண்டும் பொருளாதார பிரச்சனைகள் எழும். இதேவேளை மக்களுக்கு நிவாரணம் வழங்கப்பட வேண்டும் எனவும் அவர் தெரிவித்துள்ளார் என்றவாறாக அந்த செய்தி காணப்படுகின்றது. முதற் பக்கத்தில் அமைந்துள்ள மற்றொரு முக்கிய செய்தியாக, நாட்டுக்கு தேவையான உதவிகளை வழங்குங்கள், நோர்வே தூதுவரிடம் சஜித் தெரிவிப்பு. நாட்டுக்கு தேவையான உதவிகளை வழங்குமாறு நோர்வே தூதுவரிடம் எதிர்க்கட்சித் தலைவர் சஜித் கோரிக்கை முன்வைத்துள்ளார். நோர்வே தூதுவர் மே எலின் ஸ்டெனர் மற்றும் எதிர்க்கட்சித் தலைவர் சஜித் பிரேமதாஸ் ஆகியோருக்கிடையில் நேற்று சந்திப்பொன்று இடம்பெற்றுள்ளது. இந்த சந்திப்பின் போது தற்போதைய இலங்கையின் சமூக பொருளாதார மற்றும் அரசியல் பிரச்சனைகள் குறித்து இருதரப்பினரும் விரிவாக கலந்துரையாடியுள்ளனர். தற்போதைய வங்குரோத்து நிலையிலிருந்து நாட்டை மீட்டெடுக்க தேவையான உதவிகளை வழங்குமாறு அதற்கு எதிர்க்கட்சி என்ற முறையில் முழு ஆதரவையும் வழங்குவதாகவும் எதிர்க்கட்சித் தலைவர் சஜித் பிரேமதாச நோர்வே தூதுவரிடம் தெரிவித்துள்ளார் என்றவாறாக அந்த செய்தி காணப்படுகின்றது. இவை வலம்புரி பத்திரிகையில் அமைந்த முக்கிய செய்திகள். இனி தினக்குரல் பத்திரிகையின் முக்கிய செய்திகளை பற்றி பார்க்கலாம்.
தினக்குரல் பத்திரிகையின் முதற் பக்கத்தில் அமைந்துள்ள முக்கிய செய்திகளாக, எட்கா ஒப்பந்தம் கைச்சாத்திட அனுமதிக்க மாட்டோம், மக்களால் நிராகரிக்கப்பட்ட சிலர் அரசுக்கு எச்சரிக்கை, தேச பற்றாளர்களை இணைத்து போராட்டங்களை நடத்துவாராம். இலங்கை இந்தியா இடையே கைச்சாத்திட தீர்மானிக்கப்பட்டிருக்கும் எட்கா ஒப்பந்தம் தொடர்பாக மக்களால் நிராகரிக்கப்பட்ட அரசியல்வாதிகள் சிலர் கடுமையான விமர்சனங்களை முன்வைத்துள்ளதுடன் ஒப்பந்தம் கைச்சாத்திட அனுமதிக்க மாட்டோம் எனவும் தேச பற்றுள்ளவர்களை ஒன்றிணைத்து போராட்டங்களை நடத்துவோம் எனவும் எச்சரித்துள்ளனர். ஜனாதிபதி அனுர குமார திசாநாயக்க இந்திய விஜயத்தின் போது எட்கா ஒப்பந்தத்தில் கைச்சாத்திடுவது தொடர்பில் பேசி இணக்கம் காணப்பட்டதாக இந்திய வெளிவிவகார அமைச்சின் அறிக்கையில் கூறப்பட்டிருக்கும் நிலையில் ஒப்பந்தத்தில் கைச்சாத்திடுவதற்கு அனுமதி அளிக்க முடியாது எனவும் மக்களால் நிராகரிக்கப்பட்ட அரசியல்வாதிகள் நேற்று ஊடகங்களுக்கு கருத்து தெரிவித்திருக்கின்றனர். குறிப்பாக இந்தியாவுடனான எட்கா ஒப்பந்தத்தை கைச்சாத்திடுவதற்கு ஒருபோதும் இடமளிக்கப் போவதில்லை, தேச பற்றுள்ளவர்களை ஒன்றிணைத்து போராட்டத்தில் ஈடுபடுவோம் எனவும் எட்கா ஒப்பந்தத்தை கைச்சாத்திடுவதற்கான நடவடிக்கைகளை முன்னெடுப்பதாகவும் ஜனாதிபதி இந்திய பிரதமர் மோடிக்கு வழங்கிய உத்தரவாதம் குறித்து விசேட கவனம் செலுத்த வேண்டும் எனவும் பொதுஜன பெரமுனவின் முன்னாள் பாராளுமன்ற உறுப்பினர் சரத் வீரசேகர கூறியுள்ளார். அதேபோல் எட்கா ஒப்பந்தத்தை கைச்சாத்திட்டால் இந்த நாட்டுக்கு ஏற்படும் விளைவுகள் தொடர்பில் ஜனாதிபதிக்கு போதியளவான புரிதல் உள்ளதா என்பது சந்தேகத்துக்கிடமாக உள்ளது. எட்கா ஒப்பந்தத்தை ஏற்றுக்கொள்வதற்கான காரணத்தை ஜனாதிபதி மக்களுக்கு குறிப்பிட வேண்டும் அல்லது மக்களிடம் பகிரங்கமாக மன்னிப்பு கோர வேண்டும் என முன்னாள் பாராளுமன்ற உறுப்பினர் உதய கம்மன்பிலவும் தெரிவித்துள்ளார் என்றவாறாக அந்த செய்தி காணப்படுகின்றது. முதற் பக்கத்தில் அமைந்துள்ள மற்றொரு முக்கிய செய்தியாக, காவலாளியை கடித்தவர் கைது, யாழ் போதனாவில் சம்பவம். யாழ்ப்பாணம் போதனா வைத்தியசாலைக்குள் மது போதையில் நுழைந்த நபர் அங்கு கடமையில் இருந்த காவலாளியை கடித்து காயப்படுத்திய சம்பவம் ஒன்றும் நேற்று மாலை இடம்பெற்றுள்ளது. மது போதையில் நோயாளர் விடுதிக்குள் நுழைய முற்பட்டவரை வைத்தியசாலை காவலாளி தடுக்க முற்பட்ட போதே குறித்த சம்பவம் இடம்பெற்றது. 35 வயது மதிக்கத்தக்க குறித்த நபர் காவலாளிகளால் பிடிக்கப்பட்டு யாழ்ப்பாணம் போலீசாரிடம் ஒப்படைக்கப்பட்டார். காயமடைந்த காவலாளி யாழ்ப்பாணம் போதனாசாலை வைத்தியசாலை விடுதியில் சிகிச்சைக்காக அனுமதிக்கப்பட்டுள்ளார். சம்பவம் தொடர்பாக யாழ்ப்பாணம் போலீசார் விசாரணைகளை மேற்கொண்டு வருகின்றனர் என்றவாறாக அந்த செய்தி காணப்படுகின்றது. முதற் பக்கத்தில் அமைந்துள்ள மற்றொரு முக்கிய செய்தியாக, எட்கா உடன்படிக்கையினால் நாட்டுக்கு அதிகளவு நன்மைகள் பெறலாம். இந்தியா போன்ற உலகின் மிகப்பெரிய பொருளாதார சந்தையை கொண்டிருக்கும் நாட்டுடன் எட்கா போன்ற ஒப்பந்தத்தை செய்வது இலங்கைக்கு மிகப்பெரிய நன்மையாக அமையும் என்று மத்திய வங்கியின் ஆளுநர் நந்தலால் வீரசிங்கே தெரிவித்துள்ளார். மத்திய வங்கியில் நேற்று பத்திரிகை ஆசிரியர்களை சந்தித்து கலந்துரையாடிய போதே மேற்கண்டவாறு குறிப்பிட்டுள்ளார். தொடர்ந்து தெரிவிக்கையில், என்னை பொறுத்தவரையில் இந்தியாவுடனான பொருளாதார வர்த்தக ரீதியிலான உடன்படிக்கையில் இலங்கைக்கு பாரிய நன்மை பயக்கும். அதன் தொழில்நுட்ப ஏற்பாடுகள் தொடர்பில் பேச்சுவார்த்தை நடத்தி தீர்மானிக்க வேண்டும். இந்தியா மிகப்பெரிய பொருளாதார சந்தையை கொண்டிருக்கிற நாடு. இந்நிலையில் எட்கா உடன்படிக்கை தொடர்பில் அரசாங்கம் மற்றும் வர்த்தக அமைச்சு தீர்மானிக்க வேண்டும் என்று அவர் குறிப்பிட்டுள்ளார் என்றவாறாக அந்த செய்தி தொடர்ந்து செல்கின்றது. முதற் பக்கத்தில் அமைந்துள்ள மற்றொரு முக்கிய செய்தியாக, மத்திய வங்கி பிணைமுறி விவகாரம் அர்ச்சுன மகேந்திரனை கைது செய்ய உத்தரவு.
மத்திய வங்கியின் முன்னாள் ஆளுநர் அர்ச்சுனா மகேந்திரன் மற்றும் பேர்பச்சுவல் டிசசரி நிறுவனத்தின் முன்னாள் பணிப்பாளர் அஜான் கார்த்திய புஞ்சிகேவா ஆகியோரை கைது செய்து நீதிமன்றத்தில் முன்னிலைப்படுத்துமாறு கொழும்பு நீதவான் நீதிமன்றம் உத்தரவிட்டுள்ளது. மத்திய வங்கி பிணைமுறி மோசடி தொடர்பிலான குற்றம் சாட்டப்பட்டுள்ள இவர்கள் இந்த வழக்கு தொடர்பிலான விசாரணைகளுக்காக நேற்று நீதிமன்றில் முன்னிலையாக இருக்காமையின் காரணமாகவே இந்த உத்தரவை நீதிமன்றம் பிறப்பித்துள்ளது. இந்த வழக்கு மீண்டும் எதிர்வரும் ஜூன் மாதம் 22ஆம் தேதி விசாரணைக்கு எடுத்துக் கொள்ளப்பட உள்ளது. 2015ஆம் ஆண்டு மத்திய வங்கியின் ஆளுநராக அர்ச்சுனா மகேந்திரனை அப்போதைய பிரதமர் ரணில் விக்ரமசிங்கே நியமித்திருந்தார். ஆளுநராக நியமிக்கப்பட்ட சில வாரங்களிலேயே மத்திய வங்கி பிணைமுறி விநியோகத்தில் பாரிய ஊழல் இடம்பெற்றுள்ளதாக குற்றச்சாட்டுகள் முன்வைக்கப்பட்டன. அதன் பின்னர் இது தொடர்பில் விசாரணை செய்ய ஜனாதிபதி ஆணைக்குழு ஒன்று நியமிக்கப்பட்டதுடன் விசாரணைகளில் பாரிய மோசடிகள் இடம்பெற்றுள்ளதாக தெரிவிக்கப்பட்டது. இந்த குற்றச்சாட்டின் பிரகாரம் அர்ச்சுனா அலோசியஸ் உள்ளிட்ட மோசடியுடன் தொடர்புடைய பலர் கைது செய்யப்பட்டனர். எனினும் உரிய விசாரணைகள் மற்றும் வழக்கு தாக்கல்கள் இடம்பெறாமையினால் இந்த விவகாரம் கிடப்பில் போடப்பட்டது. தற்போதைய அரசாங்கம் இந்த விடயம் தொடர்பிலான விசாரணைகளை மீள ஆரம்பிக்க வழங்கியுள்ள உத்தரவின் பிரகாரம் விசாரணைகள் மீள ஆரம்பமாகியுள்ள நிலையிலேயே இந்த கைது உத்தரவு பிறப்பிக்கப்பட்டுள்ளது என்றவாறாக அந்த செய்தி காணப்படுகின்றது. முதற் பக்கத்தில் அமைந்துள்ள மற்றொரு முக்கிய செய்தியாக, ஜனாதிபதி நிதியத்தில் முறைகேடா, பணம் பெற்ற அரசியல்வாதிகளின் மற்றொரு பட்டியல் வெளியாகுமாம். ஜனாதிபதி நிதியத்திலிருந்து பணம் பெற்றவர்கள் தொடர்பான மற்றொரு ஆவணம் விரைவில் வெளியிடப்படும் என அமைச்சரவை பேச்சாளர் நலிந்த ஏச தெரிவித்துள்ளார். அமைச்சரவை ஊடகவியலாளர் மாநாட்டில் ஊடகவியலாளர் ஒருவர் எழுப்பிய கேள்விக்கு பதிலளிக்கும் போதே அவர் இவ்வாறு தெரிவித்துள்ளார். 2005ஆம் ஆண்டு முதல் 2024ஆம் ஆண்டு வரை அரசியல்வாதிகள் பெற்ற பணத்தை மாத்திரமே தாம் அண்மையில் பாராளுமன்றத்தில் முன்வைத்ததாக தெரிவித்தார். எவ்வாறாயினும் ஜனாதிபதி நிதியம் தவறாக பயன்படுத்தப்பட்டுள்ளதா என்பது குறித்து ஆராயப்படும் எனவும் அமைச்சர் மேலும் தெரிவித்துள்ளார் என்றவாறாக இந்த செய்தி தொடர்ந்து செல்கின்றது. இவை தினக்குரல் பத்திரிகையில் அமைந்த முக்கிய செய்திகள். இன்று வெளியான பத்திரிகைகளின் முக்கிய செய்திகளை பற்றி பார்த்தோம். தொடர்ந்தும் பத்திரிகை செய்திகளை அறிந்து கொள்ள பேப்பர் டைம் நிகழ்ச்சியோடு இணைந்திருங்கள். நன்றி, வணக்கம்.